நண்பர்களே, இப்போ இல்லை, இப்போ வந்து ஃபோன் வந்துச்சு, அதனால் வந்து நான் இது பண்ணேன். நீங்கள் வந்து அடுத்த கமெண்ட்டை பார்ப்போம். தப்பாக கமாண்டு எல்லாருமே நீங்கள் ஏன் வருத்தப்படுறீங்க? அந்த மாதிரி பேசி நீங்களே பேரை கெடுக்காதீங்க இருக்கீங்க. சரி, நான் வந்து எதுக்கு என்னாச்சுன்னா, நான் வந்து இல்லை ஏங்க, ஒரு கமாண்டு ஒரு மட்டும் போட்டால் பரவாயில்லைங்க. அந்த மௌனம் அந்த மௌனம்னு போட்டுகிட்டே இருக்கான். நான் அவன் சோத்தை திங்கனா இல்லை அவனோட அவன் அவன் சாப்பிடச்சுல நான் அவன் கையை பிடிச்சி இழுக்கனா? நீ சொல்லுங்கள். நான் எதுவுமே பண்ண முடியல. நான் என் பாட்டு வீடியோ போட்டு தான் இருக்கேன். நானே பாருங்கள், ரட்டு வீடியோ போட்டு அந்த வீடியோ போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு பார்த்தீங்களா? நான் ரட்டு வீடியோ போடல, வாங்கலை. அந்த ரட்டு வீடியோ போட்டாலும் நல்ல வீடியோ போடுறேன் பாருங்கள். நல்ல வீடியோவிலும் போய் அசிங்கமாக கமாண்டு போடுறான். அப்போ அதையும் சின்ன பிள்ளைகள் பார்க்கும். நான் என்ன சொல்கிறேன்னா, அதையும் பார்க்க முடியல. கமாண்டை எல்லாரும் பார்க்காங்க. கமாண்டை வந்து இப்போ வந்து எல்லாருமே கமாண்டை அதிகமாக பார்க்க ஆரம்பிக்காங்க. அப்போ கமாண்டில் வந்து இந்த மாதிரி கல்சரைகள் வந்து இப்படி வந்து கமாண்ட் அடிக்கச்சில வந்து அவன் வந்து அவனுக்கும் பிள்ளையை பெற்றிருப்பான். அவன் ஃபோட்டோவை பார்த்தா அவனும் பிள்ளையை பெற்றிருக்கான், அவனும் பிள்ளையை பெற்றிருக்கான், அவனும் பெரிய மனுஷனாக தான் இருக்கான். இப்படி யாரும் வீடியோ போட்டுட்டு யாருமே என்ன பண்ணிட்டு யாரும் என்ன பண்ணிட்டு எதுக்கு நான் இந்த டென்ஷனாக பேசுகிறேன்னா, அந்த மோனை அந்த மோனை அந்த மோனன்னு சொல்லி பல தடவை கேட்கான். ஒரு மட்டும் கேட்டாலும் பரவாயில்ல, பல தடவை கேட்கான். நான் இப்படி கேட்டே இருக்கான். நல்ல வீடியோ போட்டாலும் கேட்கான். ஒரு கோயிலுக்கு சாமி கும்பிட்ற வீடியோ போடுறோம், ஒரு சாமி கும்பிட்ற வீடியோலையும் அப்படி தான் கேட்கான். அதுதான் கோவம் வருது. இல்லைனாச்சுன்னா நான் வந்து அவனை சொல்லி திட்டுறதுக்கு எனக்கு ஒரு செகண்ட் ஆகாது, திட்டி போடுவேன். ஆனால் அவனை சொல்லி திட்டினா அவன் ஐடியா மட்டும் தான் போட்டிருக்கான். அதில் என்ன பேர் போட்டிருக்கான்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது, இங்கிலீஷுக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா எனக்கு இப்போ பார்க்க தெரியுது. அதுக்கப்புறம் இது மாதிரி அசிங்கமாக பேசாதீங்க, உங்களை அசிங்கமாக பேசுகிறோன்னா என்று கமாண்டில் பார்த்து திட்டுங்க. கண்டிப்பாக இது வந்து நான் உங்களுக்கு நான் வந்து இந்த அசிங்கமாக இந்த பேசுகிற பேச்சு எல்லாமே இந்த அசிங்கமாக போடுறாம்ல கமாண்டு, அந்த எச்சிக்கால பயலுக்கு மட்டும்தான் இது, மற்ற யாருக்கும் கிடையாது. ஏன்னா அசிங்கமாக கமாண்டு அடிக்கிற மானங்கெட்ட பயலே, அட அட ஐமானங்கெட்ட பயலே, உனக்கு அறிவு இருக்கான்ட்டு அவனை தான் நான் கேட்கேன். நான் உங்களை பேசவே இல்லை. Gpmuthu தலைவரே, உங்கள் மேல் யாராவது வீடியோவில் திட்டினால் ஃபேஸ்புக்கு அவங்க பேரை வச்சு திட்டுங்க. நான் அவங்க பேரை திட்டுறேன், எனக்கு அவங்க பேர் தெரிய மாட்டேக்கு, உங்கள் பேர் தெரிய மாட்டேக்கு. புரிந்து கொள்ளுங்கள். உங்கள் திட்டுறவங்களை குறிப்பிட்டு பேரை சொல்லி திட்டுங்க. நீங்கள் சொல்கிறீங்க, நீ கமாண்ட் போடுறீங்க, ஒரு பாப்பா போட்டால் வருது, நீ போடுறீங்க, கமெண்ட் போடுறீங்க. நீங்கள் சொல்கிற சாதா நான் வந்து திட்டுற வந்து அதிலே சொல்லியிருப்பேன், திட்ட சொல்லி சொல்லியிருப்பேன். இதை மற்றவங்களுக்கு கிடையாது. என்ன அசிங்கமாக அந்த பையில இந்த பையில சொல்கிறான் பார்த்தீங்களா, அவங்கள தான் திட்டுறேன்னு சொல்லி நான் அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன். என்ன உங்களுக்கு தான் சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் உங்கள் யார் கமாண்டு செய்தார்களோ அவங்களை மட்டும் தனித்து பேசுங்கள். அவனை தான் பேசுகிறேன்.
நீங்கள் வருத்தப்பட, நீங்கள் வருத்தப்படுறீங்க. நீங்கள் உங்களை நான் ஃபேஸ்புக்கில் 1000 பேர் இருக்கீங்க, 1000 வரையும் நான் பேச மாட்டேன். அதுல இருந்து ஒரு சில 10-15 பேர் எச்சு கலப்பையில் கிடக்கானோ, எச்சு கலப்பையிலுவோம். அவனும் ஃபேஸ்புக்கில் எதுக்கு தான் வரேன்னு தெரியல. ஃபேஸ்புக்கில் அவன் ஐடியை பார்க்க அட பேதியில் போவான், பேதியில் போவான், பேதி வாந்தியும் எடுக்கிறதுக்கு அவன் ஐடியில் ஒரு வீடியோ கிடையாது. அவன் எங்களை மாதிரி ஆட்கள் இப்போ நீங்கள் இருக்கீங்க, நீங்கள் ஒரு வீடியோ போடுவீங்க, நீங்கள் பக்கத்தில் ஒரு வீடியோ போடுவாங்க. இப்படி நல்ல வீடியோ போடுற ஆட்கள் எனக்கு மட்டுமா போடுறேன். இப்போ நான் வந்து அசிங்கமாக பேசுகிறேன், வாங்குறேன், ஓகே விட்டுருங்கண்ணே. மற்றவங்க இதை நல்ல வீடியோ போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் வந்து தான் அசிங்கமாக பேசுகிறேன்ட்டு எல்லாரும் சொல்கிறீங்க, ரைட்டு ஓகே. மற்றவங்க நல்ல வீடியோ போடுறீங்களா, அந்த நல்ல வீடியோவில் போய் நானும் அந்த கமாண்டை பார்க்க, அதுலேயும் என்ன கேட்கா, நீ உன் மூஞ்சி ஒரு மூஞ்சாங்க. அவங்க நல்ல டான்ஸ் ஆடி இருப்பாங்க, நல்ல பாட்டு, நல்ல ட்ரெஸ்ஸு போட்டு, நல்ல நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு ஒழுங்காக போட்டுருப்பாங்க. உனக்கு இது ரொம்ப இதாக இருக்குது, என்ன கிளவிங்க அதங்க இதங்க. நானும் கமாண்டை பார்க்காம இல்லை, எல்லார் கமாண்டையும் பார்க்க தான் செய்கிறேன். என்ன நீங்கள் அதுக்கப்புறம் டேய் கிறுக்கு அந்த பரதேசி பயல நீ இன்னும் எது டேய் கிறுக்கு புள்ளி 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 அந்த பரதேசி பயல்களெல்லாம் நீ இன்னும் இழு இந்த அளவுக்கு உயர்த்துகிறாயே. ஓ, அது என்ன கேட்காங்கன்னா, அந்த அசிங்கமாக கமாண்டை போட்டான் பார்த்தீங்களா, அந்த பரதேசி பயலை நீ இன்னும் ஏன் உயர்த்தி பேசுகிறாங்க? நான் அந்த பயலை உயர்த்தி பேசவே இல்லை. இப்படி அடுத்தவங்களுக்கு வந்து அசிங்க அசிங்கமாக கமாண்ட் அடிக்கிறவன் எது தெரியுமா, செருப்புக்கு கீழே தான் இருக்கான். செருப்புக்கு கீழே வந்து இந்த இருக்கும்ல, செருப்பு கீழே தான் இருக்கான். அவனை நான் பெருசாக நினைக்கல. ஏன்னா அவனை எதுக்கு தெரியும், இது திட்டவே இல்லை. ஏன்னா அவன் வந்து போட்டுக்கிட்டே இருக்கான். இதுக்கப்புறமாட்டு அவனுக்கு சோத்தை திங்கானா, இல்லை அவங்க வீட்டில் வந்து அவனுக்கு சோத்துக்கு பதிலாக கழுதை விட்ட பன்னி விட்ட இப்போ எல்லை விட்டு வைக்க போகிறாங்களா எனக்கு அதுதான் திம்மா, முக்கியமாக அதான் திம்மானுவோ. அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், அதுபோல இவ்வளவு இல்லை. என்னது, அன்பாக நடந்து கொள்ள வேண்டும், அதுபோல இவ்வுலகில் வேறு எதுவும் இல்லை. கண்டிப்பாக யாருன்னா அன்பாக தான் பண்ணணும். இப்போ நான்லாம் வந்து இது வரைக்கும் ஆச்சு, யார் வீடியோவிலும் போய் நான் அசிங்கமாக ஏச மாட்டேன். அவங்க அவங்க திறமையில வீடியோ போடுறாங்க, நம்ம நம்ம இதில் வீடியோ போடுறோம், இதுதான் விஷயம். ஆக நம்ம வந்து இந்த இப்போ நம்ம கண்டென்ட் எடுக்கோம், நம்ம கண்டென்ட் அவன் போடுறான்னு சொல்லி நம்ம நான் நினைக்க மாட்டேன். யார் யார் வீடியோ போட்டு போட்டு நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை தான் வீடியோ போடுவேன். அதுக்கப்புறம் போட்டிருக்காங்க, மாமா அப்படி திட்டாதீங்க மாமா, எல்லாத்தையுமே எல்லாமே இருக்குது மாமான்னு சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிடா என்ன போட்டிருக்கான் பாருங்க, ஒரு சின்ன பையன் போட்டால் வச்சுருக்கான். அந்த விருதா நாய் பேசுது, MAA ஏதோ போட்டு பேசுது. சரிடா தேப்பையலே, இனிமே அசிங்கமாக மெசேஜ் போட மாட்டேன்ட்டு அவனே சொல்கிறான். அதுக்கு அவன் என்ன சொல்கிறான் பார்த்தீங்களா, சரிடா என்ன அந்த பையன் கேட்டுட்டு இவன் போட மாட்டாங்க.
நீ மனுஷ பிறவியா எந்த பிறவின்னு எனக்கு தெரியல. ஆமாம், ஆள் ஜாமுகா இருக்கியோ இருக்கியோப்பா, ஆளு ஜம்முன்னு இருக்கியப்பா. ஆள் ஜம்முன்னு இருக்கணும். ரைட் ரைட், உங்கள் தயவில் ஆள் ஜம்முன்னு இருக்கணும் கண்டிப்பாக. வந்து ஆண்டவன் சொல்லி நீங்களும் நல்லா இருக்கணும், நான் நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் ஜாமா ஸ்டார் வண்டி, ஜாமா ஸ்டார் வண்டிலாம் கொடுத்தாச்சு. அப்புறம் போட்டிருக்கான், போட்டுக்கிட்டே இருக்கான் நம்பரை. நம்பரை போடு நீ. இந்த செல்லு இந்த ஃபுல்லாக இந்த செல்லில் முடிகிற வரைக்கும் நம்பரை போட்டுக்கிட்டே இல்லை பேஜில் போவான். போட்டே இரி கக்கூசை காமிக்கான். இதுக்குள்ளே கையை விட்டு தின்னு விளங்கா பையில கையை விட்டு தின்னு. அதுக்கப்புறம் இங்கிலீஷில் ஜிபி ஜிபி முத்துன்னு அது மட்டும் தெரியுது. 100 100ன்னு போட்டிருக்கு, தெரில. அதுக்கப்புறம் இன்னொரு கமாண்ட் போட்டிருக்கு, இங்கிலீஷில் போட்டு தெரில எனக்கு. தலைவரே, அதுபோல் அசிங்கமாக வார்த்தைகளை பதிவு செய்யாதீர்கள், காவல்துறை விடம் தேடி வருவார்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி வந்து நான் அசிங்கமாலாம் பேசுகிறேங்க, என்ன அசிங்கமாக ஏசுறானுங்களா இந்த கமாண்டை பார்த்து காவல்துறை தான் அவனை தேடி போகணும் கண்டிப்பாக. எவ்வளோ விஷயங்க நடக்கு, என்ன உங்களுக்கு தெரியாதா? எத்தனை பேர் என்னெல்லாம் வீடியோ போடுறான் பாருங்கள். எவ்வளோ கேவலமாக பச்சையாக நான் பேசுகிற அசிங்கமாக வந்துட போகுது. இது என்னங்க இது? நீ பேசுகிற பார்த்தா எனக்கு புதுசாக தான் இருக்குது. நீங்கள் எல்லாமே இது பண்ணுறது. நீங்கள் அடித்து பார்க்க தெரியும். இந்த எனக்கே இப்போ தான் கேட்காத வார்த்தையெல்லாம் இப்போ தான் தெரியுது எனக்கு. இந்த டாப்பரு அந்த இது இந்த இது இந்த இது சன் வந்து இப்படி முடிய தூக்கி காமிக்குது, இதெல்லாம் எவ்வளோ அதெல்லாம் பார்த்தா எனக்கே ஒரு மாதிரியாக வருது. அது சரி, அது அவங்க இஷ்டம், அது அவங்க வீடியோ போடுற நம்ம வந்து ஒன்றும் சொல்ல முடியாது. அவங்க வீடியோ அவங்க அந்த வீடியோவையும் பிடிச்சி லைக் பண்ணுறீங்களா சொல்லுங்கள். அந்த வீடியோவுக்கும் பிடிச்சி லைக் எவ்வளோ விழுது, கேக்கு மேலே போகுது, லைக்கெல்லாம் தாண்டுது, மில்லியன் கணக்கு போகுது அந்த வீடியோவும். அப்போ அதையும் பார்க்க ஆட்கள் இருக்காங்கல்ல சொல்லுங்கள். ரைட்டு, தான் அவங்க இஷ்டம். பணம் வந்ததுன்னு ஆணவத்தில் ஆடாத. நாங்கள் பணத்தில் ஆணவத்தில் ஆடலை, நாங்கள் என்றைக்குமே இன்னைக்கு வரைக்கும் இருக்கோம், அப்படி தான் இருக்கோம். இப்போ எங்களுக்கு இடம் கிடைச்சா நாங்கள் இங்கேருந்து வீடியோ போட மாட்டோம், நேராக காட்டுக்கு தான் போவோம். காட்டில் உட்காந்து பேசினா பேசுகிற எங்களுக்கு இருக்கும். தலைவரே சூப்பர், வாழ்த்துக்கள் அண்ணா, ஜிபி முத்தண்ணா. ஓகே, பல கமாண்டு பார்க்குற அப்போ வருத்தமாக தான் இருக்கும். ரைட்டாக சொன்னாங்க பார்த்தீங்களா, இவங்க கரெக்டாக சொல்லியிருக்காங்க. அதில் என்ன கமாண்ட் போடுங்கன்னா, பல கமாண்டை பார்க்கச்சுல வருத்தமாக தான் இருக்கும். பல கமாண்டுங்க அசிங்க அசிங்கமாக பேசுகிறான். நல்ல வீடியோ போட்டாலும் ஏசுறான், அந்த வீடியோ கெட்ட வீடியோ போட்டாலும் ஏசுறான். எதுக்கு தான் நான் இப்படி ஏசுறானே தெரியல. என்ன மட்டுமா ஏசுறான், ஊரையே என் பரம்பரையில் செத்து போன என் முன்னோரில் வரைக்கும் இழுக்கான், அவங்களையும் இழுக்கான். அதுக்கப்புறம் என் வாரிசு இன்னும் எத்தனை எத்தனை தலைமுறை பிறக்க போது அவங்களையும் சேர்த்து இழுக்கான். எப்பவுமே பேஜில் போவானுவோ.
அதுக்கப்புறம் காமி நாய் இதை காமிக்கான். Right, okay. உங்கள் தீவிர ரசிகன் நண்பா. ஓ, அந்த தம்பி காமிச்சிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் தம்பி. ஓகே, ஓகே, ஓகேன்னு காமிச்சிருக்கீங்க. அப்புறம் இன்பமாக இருக்குன்னு காமிச்சிருக்கீங்க. சரி, நாங்கள் வந்து ஏ தேவ, ஏ அந்த மையனே நீ உன்னோட குண்டி. ஆமாம், நான் வந்து அந்த வேலை பார்க்க, நீ இப்போ அந்த வேலை தான் பார்த்துட்டு இருக்கன்னு நினைக்கேன். இந்த அசிங்கமாக கமாண்ட் போட்டிருக்கல்ல, நீ இப்போ அந்த வேலை தான் பார்த்துருக்க. 6 மணிக்கு மேலே மஞ்ச பைய தூக்கிக்கோ, இவ்வளோ பெரிய பொட்டு வச்சுக்கோ, வச்சுட்டு கையில் ஒரு விளக்க வச்சுக்கோ, இந்த காடு கரையெல்லாம் போய் இப்படி அலைஞ்சிட்டு தேடி பிடிச்சி தேன் பாட்டில்னு வச்சுக்கோ, வச்சுட்டு அலை. விருதா பயல, விருதா பயல, போடா. ஏல ஏல, நீலாம் ஒரு பெரிய மனுஷனால எச்சிக்கால பையல. இந்த வீடியோ போட்டாது இம்மா அசிங்கமாக கமாண்ட் போட்டு திருந்துங்களே. எச்சிக்கால பயலுள்ளா, எச்சிக்கால பயலுள்ளா. இந்த வீடியோ வந்து நான் இந்த வீடியோ ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது வந்து இந்த என்ன அசிங்கமாக திட்டுறவங்க தான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் நான் வீடியோ போடுவேன், நல்ல நல்ல வீடியோ என்னென்ன கமெண்ட்லாம் வருதோ அந்த கமெண்ட்லாம் போடுவேன், பார்த்துடுங்க. சரி, நீ சரி சரி, நான் அந்த முகம் தான். Right, okay. உன் மூஞ்ச கண்ணாடியில் பாருடா. என் மூஞ்ச கண்ணாடியில் பார்க்க இல்லை என் பின்னாடியில் பார்க்க? நீ வந்து உன் மூஞ்ச எப்படி பாரு. டேய், ஏய் பிச்சை முத்து, உன்னை எவன் பெயரா மட்டும் கேட்குற பயலே. சரி, அட ஒரு சரி சரி, நாங்கள் இல்லை, எல்லாருமே ஒரு தாய்க்கு தான் பிறக்க முடியும், ஒரு தாய் வயிற்றுலேருந்து தான் வர முடியும், புரிஞ்சுக்கோ முட்டா பயலே. எல்லாருமே ஒரு தாய் வயிற்றுலேருந்து தான் வர முடியும். ஆக 10 தாயை படுக்க போட இல்லை அப்படிலாம் வர முடியாது, ஒரு தாயிலேருந்து தான் வர முடியும். என்ன புரிஞ்சுக்கோ விருதா பயல. சோத்த திங்கியா எதை திங்கியான்னு தெரியல. ஏன்னா முட்டா பயல, முட்டா பயலே. Gpmuthu, Udangudi பெருமாள்புரத்தில் இந்த தொழில் பண்ணுறியா? ஆமாம், நான் பண்ணுறேன். இப்போ எனக்கு ஆள் தேவை. அந்த தொழில் பக்கம் போகிறோம்ல, எனக்கு ஆள் தேவைப்படுது. நீ வந்து என் பின்னாடி வந்து பின்னாடியே வா, உனக்கு வந்து நான் வந்து பெரிய வேலை தரேன், நீ வா. சரி, இதோட முடிஞ்சு. இம்ம ஃபேஸ்புக்கில் இப்படி கமாண்டு போட்டிங்கன்னா இம்மா அந்த கமாண்டை வந்து எடுத்து முன்னே அப்படி காமிச்சிருவேன். எவன் எவன் போட்டா வச்சுருக்கானோ, எவன் போட்டா வச்சு நீ வந்து அசிங்கமாக கமாண்டு போட்டாச்சுன்னா உன் ஃபோட்டோ ரவுண்டாக இதில் வரும். இதில் நீ என்ன கமாண்டு அடிச்சிருக்க அந்த கமாண்டு வரும். அப்போ தான் உனக்கு மானம், சூடு, வெக்கம் எல்லாம் இருக்கான்னு தெரியும். நண்பர்களே, இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா ரொம்ப பேசுகிறான், அதனால நான் போட்டிருக்கேன். ஏன்னா நானும் கமாண்டை பார்த்துக்கிட்டே இருக்கேன். கமாண்டை பார்த்து கை ஒரே அரிக்கி, என்னன்னு தெரியல, இந்த கை ஏன் இப்படி அரிக்கி? ஆ ஆ என்ன உருள் இருக்கு கை.
உள்ளங்கை ரொம்ப அரிக்கி, என்னன்னு தெரியல. சரி நண்பர்களே, அதனால் வந்து இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னா, அந்த எச்சிக்கால பயல் தான் போடுறேன். இதுக்கப்புறம் எல்லாரும் கமாண்டையும் படிச்சுட்டு வீடியோ போடுறேன். நீ இந்த மாதிரி கமாண்டு போடுற எச்சிக்கால பயலுள்ள என்ன பண்ணுவேன் தெரியுமா? நல்ல கமாண்டு போடுவேன், கெட்ட கமாண்டு போடுவேன். அப்படி போடுற பயலில் மூஞ்ச அப்படியே அந்த அவன் எந்த ஃபோட்டோ வச்சுருக்கானோ அந்த ஃபோட்டோ மூஞ்ச, அது யார் ஃபோட்டோ வச்சாலும் எனக்கு தெரியாது. அந்த ஐடியில் இருந்துச்சு அவங்க ஃபோட்டோ வச்சு கேவலப்படுத்தி போடுவேன் பார்த்துக்காமா, அசிங்கமாக கேவலப்படுத்தி போடுவேன். இந்த வீடியோ பாருங்கள் நண்பர்களே. ஓகே, வாழ்த்துக்கள்.